பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனல்லேருந்து இது உங்கள் சாந்தா. கனவுகள் காணலாம், ஆனால் கனவில் கடவுளை காண முடியுமா? அப்படி கடவுளை கனவில் கண்டால் உங்கள் மனதில் எழும் கேள்விகள் என்னென்னவோ? அப்படி கனவில் கடவுளை கண்டு வாழ்க்கை நெறிமுறைகளை கற்றுத் தெரிந்த முகிலனின் கதையைத்தான் இப்போது பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு முழுசாக இந்த கதை புரியும். எங்கள் சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வட மாநிலத்தில் சிற்றூரில் பிறந்த ஏழை விவசாயி தான் முகிலன். அவன் அன்றாட வேலைகளை முடித்துவிட்டு கடவுளை வணங்கிய பின்னே தூங்க செல்வான். களைப்பில் படுத்தவுடன் சற்றென்று தூங்கிவிடுவான். ஆனால் ஒரு நாள் இரவு அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை ஜபித்து கொண்டே அவன் உறங்க ஆரம்பித்தான். அவன் கண்கள் சொருகின. பெருமாளின் கருவறை திறந்து பெருமாள் அவனை அழைப்பது போலவே இருந்தது. அவனும் அறைக்குள் சென்று கடவுளை வணங்கியபடி திகைத்து போய் நின்றான். என் நாமத்தை ஜபித்து கொண்டே இருந்தாயே, என்னிடம் உனக்கு ஏதேனும் கேள்விகள் கேட்க வேண்டுமா என்று கடவுள் கேட்டார். நான் அன்றாட வேலைகளை நன்றாகத்தான் செய்கிறேன், ஆனால் என் மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது. இதற்கு காரணம் உங்களால் சொல்ல முடியுமா என்று கேட்டான் முகிலன். சொல்கிறேன் கேள் என்றார் கடவுள். நான் மனித இனத்தை குழந்தையாகத்தான் முதலில் படைக்கிறேன். ஆனால் இந்த குழந்தை பருவத்தை நீங்கள் ரசிக்காமல் சீக்கிரம் பெரியவனாக வளர்ந்து விடுகிறீர்கள். ஆனால் வளர்ந்த பிறகு குழந்தையாகவே நீண்ட காலம் இருக்கிறீர்கள். இரண்டாவதாக, பணத்துக்காக உடல் நலனை இழக்கிறீர்கள். பின்னர் இழந்த நலத்தை திரும்ப பெற எல்லா பணத்தையும் இழக்கிறீர்கள். மூன்றாவதாக, எதிர்காலத்தை பற்றிய எப்போதும் கவலையுடன் யோசிப்பதில் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்காலத்தை மறந்துவிடுகிறீர்கள். நிகழ்காலமும் எதிர்காலமும் அவனுக்கு இல்லாமலே போகிறது என்று கடவுள் சொல்ல சொல்ல அவன் கண்கள் நீர் வடிந்தது.
கடவுளே, நீங்கள் சொல்வதெல்லாம் எனக்கு புரிகிறது. நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? என் வாழ்க்கை மேம்பட மன நிம்மதியாக இருப்பதற்கு எனக்கான வழிமுறைகளை சொல்லித் தருவீர்களா என்று கடவுளிடம் அவன் கேட்டான். சொல்கிறேன் கேள் என்று சொல்லிவிட்டு ஒவ்வொன்றாக சொல்ல ஆரம்பித்தார் சிறிது புன்னகையுடன். முதலாவது, உன்னை நேசிக்க வேண்டும் என்று எந்த ஒரு முயற்சியிலும் இறங்காதே. நீ மற்றவர் நேசிக்கும்படி நடந்து கொள்.
இரண்டாவதாக, வாழ்க்கையில் ஒருவன் சம்பாதிப்பது முக்கியமல்ல, அதை எப்படி சம்பாதிக்கிறான் என்பதும் அந்த பொருளை யாருக்காக உபயோகப்படுத்துகிறான் என்பதுமே முக்கியம். மூன்றாவதாக, ஒன்றை விட ஒன்று எப்பொழுதும் சிறந்தது என்று நாம் தாவிக்கொண்டே இருக்கக்கூடாது. மனத்தை ஒரு நிலையில் வைத்து கொண்டிருக்க வேண்டும் என்பது மூன்றாவது. நான்காவதாக, எல்லாம் இருக்கிறவன் பணக்காரன் என்றும் உன்னிடம் எதுவுமில்லை நீ ஏழை என்றும் நினைக்காதே. யாருக்கு தேவைகள் குறைவாக இருக்கிறதோ அவனே பணக்காரன் என்பதை நினைவில் வைத்துக்கொள். ஐந்தாவதாக, ஒருவரை புண்படுத்த 2 நொடிகளே போதும். ஆனால் அந்த புண் ஆறுவதற்கு பல ஆண்டுகள் ஆகும். ஆகவே யாரையும் சற்றென்று மனம் நோகும்படி வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது. ஆறாவதாக, பணம் இருந்தால் எல்லாத்தையும் வாங்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறது தவறு. பணம் வித்தை வைத்துக்கொண்டு சந்தோஷத்தை எப்பொழுதும் வாங்க முடியாது என்று கூறினார். கடைசியாக, நீ ஒரு விஷயத்தை பார்க்கும் பார்வை உனக்கு அது கரெக்டாக இருந்தால் ஓகே, ஆனால் மற்றவருக்கு அது சரியாக இருக்கும் என்று நீ நினைப்பது தவறு. இந்த வாழ்க்கை நெறிகளை நீ புரிந்து கொண்டாலே நீ உன் வாழ்க்கையில் நிம்மதியோடும் எந்த ஒரு பிரச்சனை இல்லாமலும் வாழ கற்றுக்கொள்வாய். மற்றவர்களை மன்னிக்கும் தன்மை கொண்ட நீ உன்னை நீயே செய்த தவறை மன்னிக்கும் மனப்பான்மை இருந்துவிட்டால் உனக்குள்ள உள்ள அந்த மனிதநேயம் நன்றாக வாழும் என்று கூறிவிட்டு கடவுள் மறைந்து விட்டார். அவனுக்கு முழிப்பும் வந்துவிட்டது. ஓ, இத்தனை நேரம் நம் கனவில்தான் பேசிக்கொண்டிருந்தோமா, நடந்து கொண்டிருந்தோமா என்று அவன் நினைத்து அந்த வாழ்க்கை முறைகளை தன் வேத வாக்காக எடுத்துக்கொண்டு தினமும் அதை அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தி நிம்மதியான வாழ்க்கை வாழ்ந்து விட்டான். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், நம் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கு முகிலன் பயன்படுத்திய அனைத்து முறைகளையும் நாமும் வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்க்கையை சிறப்பாக வாழ்வோம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.